இப்போலாம் சமையல் பாதி நேரம் இப்படி தான் போகுது. குட்டிமா தூங்கிட்டா சரி, முழிச்சிருந்தா பேசிக்கிட்டே வேலை பார்ப்பேன். நேற்று ஃப்ரைடே சிம்பிள் ஸ்பெஷலாக மந்தி பண்ணிட்டேன். சிக்கன் முதல் நாளே மசாலா பெரட்டி வச்சுட்டேன்னா மறுநாள் எனக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சிருச்சு. டெலிவரிக்கு அப்புறம் தூக்கம் ரொம்ப கம்மியாக இருக்குது, கருவளையம் வர ஆரம்பிக்குதா, அதனால் வீட்லேயே ஒரு 3 பொருள் வச்சு ஹோம் ரெமெடி செய்வேன். கருவளையம்க்கு 100% ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் கேட்கவே வேணாம், அடுத்த ஷார்ட்ஸில் நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். அப்ளை பண்ணிக்கிட்டே நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி செல்ஃப் கேர் பற்றி சொல்லும்போது 1-2 பேராவது கமெண்ட் பண்ணிடுறீங்க, எங்கே நேரம் இருக்குது வீட்டில் வேலை பார்க்க, பிள்ளைங்களை பார்க்க, இதுக்கே சரியாக இருக்குது அப்படின்னு. அப்படியெல்லாம் விட்டுற முடியாது. என்ன ஃபாலோ பண்ணுறீங்கன்னா தெரியும். நான் நிறையா லாங் வீடியோவில் செல்ஃப் கேர் பற்றி சொல்லிகிட்டே இருக்கேன். 30 வயசுக்கு மேலே கண்டிப்பாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இனிமேல் எப்போதும் போடுற ஷார்ட்ஸோட சேர்த்து செல்ஃப் கேர் சீரீஸ் மாதிரி தனியாக அப்லோட் பண்ணலாமான்னு சொல்லுங்கள். புதுசாக எதுவும் கிடையாது, ஏற்கனவே இருக்கிறது நமக்கு தெரிஞ்சது. ஆனால் வீடியோவில் பார்க்கும்போது நம்மளும் செய்ய ஆரம்பிக்கணும், தொடர்ந்து செய்யணுங்கிற ஈடுபாடு எனக்கும் உங்களுக்கும் வரும் இல்லையா? போடலான்னு சொல்வீங்க, ஆனால் ஸ்டார்ட் பண்ணுவீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.